சாமியே
சரமையப்பா.
சாராய கடை எங்க பாக்குது?
அங்க மேல்சேரில் இருக்குதுப்பா.
அதுலே டேய், அதில் நினைக்காதடா போயிடுவேன்.
யா உள்ள விட்ட போவான், தள்ளிட்டு தான் போறது. கடை வரமாதிரி சொல்லல.
ஆளப்பா சாத்தகி
சாமி அப்பா சாமிப்பா.
தீர நிறைந்திருக்கும் தெய்வீகமான சபை. இந்த தெய்வீகமான சபையில் ஆண்களாக பிறந்த அப்பமார்களும் பெண்களாக பிறந்த நம்ம தாய் குலமும் இன்னும் கலையை கற்றுணர்ந்த குரு பெரியவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள்.
அப்பமார்களும் தாய் குலகம் ஆமா ஆமா.
அதாவது பெரிய மாது வாத்தியார் அதாவது இறந்த ஞாபகார்த்தமாக, அதாவது இசைக்கு விஷம் கொண்ட பாம்பு கூட தலையெடுத்தாலுமா
அடுமை. ஆமாங்க.
அந்த இசைக்கு மயங்கிய நாயுடுகள் யாழ குலத்து மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அந்த இசைக்கு மயங்கி அந்த ராகத்துக்காகவே இன்னைக்கு நாடகம் வச்சுக்கிறாங்க.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ ஆமா, அதுக்கே வச்சுக்கிறாங்க. கடைக்கு 2000 கொடுக்கும் பணம் உண்டு. இன்னும் 4 மணிக்கு 5 மணிக்கு வந்துடுறது. எல்லாம் இந்த காய்ச்சல் எங்கே வந்து தெரியல.
அப்படி மாதுவாத்தியாருக்காக இந்த நாடகம் வச்சுள்ளார்கள்.
ஆ ஆ ஆமா ஆமா.
பவளகொடி கல்யாணம் என்னும் நாடகத்தை ஏற்றில் உள்ளதை நாட்டில் உள்ளதை செய்ய போகிறோம்.
ஆ ஆ விளம்பரம்.
இந்த நாடகத்தில் ஏதேனும் குற்றம் குறை இருப்பினும் உங்கள் பிள்ளைகள் போல் பாவித்து எங்களை மன்னிக்கும்படி சிறந்தால் வணங்குகின்றேன்.
ஆ ஆ வணக்கம்.
அப்படி இருந்தாலும் நம்ம ஆட்டு வியாபாரி பெருமாள் ஐயா அவர்கள் இந்த பகவானுக்காக அன்பு காணிக்கையாக கொடுக்க ஒரு காஞ்சானம் கொடுக்க மணிக்காஞ்சானம் மலை போல் வளர்ந்து மக்கள் சம்பத்து மனச்சம்பத்து தனச்சம்பத்து தானிய சம்பத்து பால் குடம் பெருகி அண்ணன் தம்பி கூட்டம் குலையாமல் கொண்டு போவாடாமல் எந்த முகம் போனாலும் தங்க முகமாக முன்னடந்து அந்த திரௌபதி அம்மன் நட்சாபாத்திரம் எப்படி வளர்ந்ததோ அவர் கூடிய ஆதரவு வளர வேண்டும்.
ஆ ஆட்டு வியாபாரி. ஆமா ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வணக்கம்.
இருந்தாலும்
ஆ
பெரியமாது வாத்தியார் நினைவாக நாடகம் வச்சாங்களே, தாயலிங்களை எத்தனை நாள் அவன் பேர் வச்சு வாங்கி தின்னுப்பான்.
ஆமா ஆமா. ஆ நான் வரமா ஊரெல்லாம் அவர் பேரை வச்சு தான் போய்க்கிறேன், வேற வழி இல்லையே.
இல்லை ஒரு நினச்சி ஒரு பாட்டு பாடி
ஆ பாடு, நான் பாடுங்க.
அவரே பாட்டு வேணாம்,
ஒரே பாட்டு வேணாம்.
ஒரே பாட்டு.
நீ கேட்டாலும் சொல்ல மூட்டு உட்காந்து.
இருக்காரு.
இன்னொரு நாள் பெரிய மாத பார்க்க போறோமா, நம்ம எல்லோரும் பார்க்க போறோமா, அந்த இனிமையான ராகத்தையும் கேட்க போறமா.
என்னைக்கு என்னைக்கு முட்டுக்கிட்ட பாரு. அப்படி
பார்க்க போறீதாவா பெரிய மாத கேட்க போறீதாவா, பார்க்க போறீதாவா பெரிய மாத கேட்க போறீதாவா.
ஆமா சாமி.
இந்த கடைசாக நல்லூரில் வாழ்ந்து வந்தாரு.
அப்படி
ஏன் பங்குற நம்ம நல்லூர்ல வாழ்ந்து வந்தாரு. அவர் வாழ்ந்ததான் போதும் போய் மணிந்தாரு.
அப்படி காலையில எப்படிடா
இன்னொரு நாள் பெரிய மாத பார்க்க போறோமா. நம்ம எல்லோரும் பார்க்க போறோமா. அந்த இனிமையான வார்த்தைகளை கேட்க போறோமா. இன்னொரு நாள் நம்ம பெரிய மாதை பார்க்க போறதில்ல.
இல்ல சாமி,
அந்த இனிமையான ராகங்களை நம்ம கேட்க போகிறதும் இல்லை.
கேட்க போறதும் இல்லை.
இதெல்லாம் முடிவாகி போச்சு.
ஆமா, ஆ ஆ
நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இன்று பெரியமாதற்காக நாடகம் வச்சுள்ளாங்க.
ஆமா ஆமா.
அவர்கள் குடும்பம் அருகு போல் வேரூன்றி மூங்கில் போல் தலையழைத்து இந்த எம்பெருமான் கோபுரம் எப்படி ஆண்டுக்கு ஆண்டு ஓங்கி வளர்கிறதோ அவர் இப்படி ஆதரவு வளர வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ நன்றி, வணக்கம்.
இருந்தாலும் பெரியமாது வாத்தியார் நான் உள்ளூர் தமிழ்நாடு மட்டும்தான் ஏதோ தெரிஞ்சார்.
ஆ ஆமா.
நம்ம யூடியூப் சேனல் அண்ணன் வெளிநாட்டு வரைக்கும், வெளிநாட்டு அமெரிக்கா மட்டும் எங்கனாலும் போகுது.
ஆ ஆஹா.
அது
ஆமா ஆமா.
இருக்கக்கூடிய நாடுகள்ல தமிழ் மக்கள் எங்க இருக்கிறாங்களோ அங்கெல்லாம்.
தமிழ் மக்கள் எங்கெங்கே இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் யூடியூப் சேனலை வெளிப்படுத்துறாரு.
ஆ ஆமா ஆமா. அவர் தான் படுத்துறாரு. ஆ
நம்ம கூத்தாடிங்கிறதுக்காக
அவர் அத்தியாயமே அவர் தான்.
படாது பாட வைக்கிறாரு.
ஆமா ஆமா.
அவராட்டு விடியாந்திரம் யாருமே உலகத்தில் பிடிக்க முடியாது.
முடியவே முடியாது. ஆமா.
அப்படி பிடித்து வெளியுறத்தை காட்டுகிறாங்க.
ஆ ஆமா.
அது மட்டும் இல்லை, பார்க்கும் பொதுமக்கள் எல்லோரும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு யூடியூப் சேனல், அதாவது ஒரு தலைமை கொடுத்தா தான் நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஆ நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
யூடியூப் சேனலுக்கு தலைமை கொடுத்து அவர்களை ஆதிக்கும்படி அந்த எம்பெருமானை வேண்டுகின்றோம்.
ஆ ஆ ஆ வணக்கம்.
இருந்தாலும் இந்த ராஜசபையில் சிங்கார மேடையில் நான் ஓடோடி வந்தனே, நான் யாரு, என்னுடைய நாமங்கள் என்ன, நான் எதற்காக வந்தேன்?
ஆ ஆ ஆ ஆ யாரு, என்ன? ஒரு நாள் நின்று காலம் வச்சு விடாத. தாங்கள் சொன்னா தெரியும்.
அங்கேயே டிஃபன் கிட்ட எல்லாக்கிட்டையும் உண்டு. இந்த மாதிரி போய் கேட்டா லே
அறுபத்தை நீ தச்சையால
ஏ எல்லாத்தையும் பார்த்தாரா ஆத்தி மறுபடியும் போய் கேட்டா லே ஏதாவது சாதம் கடுகு வேலை இருக்குது.
திருப்புறமாடிய சோழன் நான் ஆதிநாதனே நானே கண்ணா வைகுண்ட வாச நான் ஆதிநாதனே நானே. வேதந்தானே கசடர்களை மடித்த நான் வேணுகோபாலன் நானே.
இருக்கிறதுலே கொட்டாய் போயிருக்கு.
வைகுந்தவாசன்
போனால் விடு, நேற்று போட்டு அல்ல
அம்மா சத்தம் போடாதீங்கம்மா.
நான் வேணுகோபாலன் நானே. அந்த மாதவ காத்தவன் நாராயண நானே, மாதவ காத்தவன் நாராயண நானே, ஆபதத்தில் தொடங்காத மாறி நானே.
இடத்துக்கு பிடிச்சாமே இங்க போகுது.
உக்காருங்க உக்காருங்க.
ஏம்மா மூத்திரத்துக்கா போற?
பாத் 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 உள்ள
ஏம்மா மூத்திரத்துக்கா போற? அங்க ஏன் இருட்டுல தெரியுது பாரு, லைட் போட்டுக்கிறாங்க பாரு, குடத்துல நிறைய தண்ணிக்குது பாரு, சொம்புக்குது. இங்கே வேலையை முடிச்சுக்க, உட்கார அப்படியே.
அப்புறம் ஏன் போமாலே அடி வாங்க மாட்டேன்.
ஏங்க ஈடே வாங்குற உதய வாங்குற கத்துல நீ சம்பளம் கொடுப்ப.
சம்பளம் கொடுத்துருவேன்.
மொட்டை போச்சு அப்படி காலு காலு விரிச்சுக்கிட்டே அப்படிக்குது. அப்படி ஊத்துல குத்துறா அப்படிக்குமே
சாத்தகி நான் தான் அறிவோம் நமோ நாராயணன் பரவாசுதேவன் மூலாதாரன் சிரிக்கோணன் அகரன் உகரன் மகரன் சிகரன் ஓங்காரன் வீரசோழன் பரபெரும கம்பீரன் துட்டச்சம்பாரன் ஜீவரத்தனன் தயாவரத்தனன் சீர்வேதன் புருஷவேதன் வேதசாஸ்திரன் பிராண பக்தவச்சலன் கந்த திருஷ்டி நீதி சம்பாரன் திருக்கோண பவனகரகன் அகலம் முதல் 51 கோணமும் அஸ்தக்கலைகானன் மகத்துவன் உதாரணன் கோலன் காலன் தாயன் கிண்ணரன் கம்புடன் கரகாந்தன் சித்து வித்திய பாதாளன் தேவமுனி சகலவத்த வச்சலன் நித்த கல்யாணன் பரமதயாளன் கிருஷ்ணகேசவன் லோகநாயகன் முருகன் தேவகி மைந்தன் வைகுந்தன் வேதாந்தன் மலந்தாமன் ஆதியமத்தினந்தன் ஆதிநந்தன் சுந்தரன் சுந்தரமோகந்தன் பத்மநாதன் தாமோதரன் மச்சக்கூர்மவதாகன் வாமனவதாரன் நரசிம்மன் பரசுராமன் பலராமன் ஸ்ரீராமன் ஜெயராமன் கலிக்கன் கலிக்க திருவேகரமன் கொடிய சூரிய பிரகாசன் திவ்ய பரிமளகாந்தன் கஸ்தூரி பல்லவன் குங்கும அலங்குதன், மதன உச்சுதன், நீலாம்பரனன், நத்த சுரூபன், புருஷலீலன், வினோதரன், அண்டதண்ட பகிரண்ட பெருமகாண்ட உத்தகாண்ட நாகதாண்ட சிறுதண்ட மண்டலன், பூண்டரகரன், புருஷோத்தமன், கண்டதவாயன், சங்கு சக்கரன், தாமோதரன், தசவதாரன், கோதண்டன், பஞ்சாயுதன், குருகுலத்தரசன், கோவிந்தாருணன், ஒருவிட கேட்கும் முறையாள மன்னன், சுவனின் பாதம் பங்குஸ்தே நமத்தே நம.
சாமி. ஆ அது ஆ ஆ ஆ ஓஹோ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ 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 ஓஹோ.
இப்படி சொல்லப்பட்ட 1008 அவதாரம் எடுத்தார்.
ஆ ஆ
அண்ணா பின்னால மூங்கோட்டுக்கு அண்ணா.
ஆ
மகாவிஷ்ணு, மனோன்மணி, பார்த்தசாரதி, பன்னக சைனன், பாரலந்தோன், பத்மநாதன், பாண்டவத்தூதன், ஹரிராமன், ஸ்ரீராமன், கோதலராமன், ஜனகராமன், அயோத்திராமன், அகலகிராமன், அரசுகொண்டராமன், தாரகிராமன், ஜானகிராமன், மலை பெருமாள், செண்டாய் பெருமாள், கனகமத்தோன், கலை நரசிம்மன்.
ஆ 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 ஆ.
இப்படி சொல்லப்பட்ட எண்ணற்ற பெயர்களை கொண்ட என் பெயரோ ஸ்ரீமந்த நாராயணன் அறிந்தாயா என்ன?
ஓ, உங்க பேர் தான் சீம நாராயணன்.
டேய் ஏண்டா டேய், இவ்வளோ நேரம் சொல்லி கொண்டாந்து டிச்சல ஓட்டுற மாதிரி கொட்டி தாயாலே ஸ்ரீமந்த நாராயணன்.
அவர் தானே சொன்னாரு. ஓ, ஸ்ரீமந்த நாராயணன்.
அப்படி.
புண்டக்கண்ணன்.
ஏய் அது வெண்ணெய் உண்ட கண்ணன்.
வெண்ணைய உண்ட கண்ணன்டா.
நக்கன நாராயணன்.
ஏய்
டேய், வெண்ணைய உண்டவன்.
அப்படியா? ஓ பகவான். யா சாமி, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்.
டேய், ஒரே சந்தேகம் இல்லை.
யா என்ன கோலாய் கோலாய்க்கு மத்தவங்க வந்து போ. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்.
என்னடா உனக்கு சந்தேகம்?
யா சாமி, நானும் எத்தனையே பார்த்தோம் இப்படி சாமி வேஷம் போட்டுக்கிறது.
ஆ ஆ ஆ
சாமி சாமி நான் பகவாங்கிறீங்க.
ஆ
ஆனா நான் கேட்கிற கேள்விக்கு நீ பதில் சொல்லணும்.
சொல்றேன், கேள்றேன் கேள்றேன் கேள்றேன்.
ஆமா, இதெல்லாம் என்னது?
ஆ கண்ட்ரா.
கரண்ட் இல்ல தாங்க.
ஆ Tube light.
இது எரியுது என்னது? Light தானே, பகவான் தானே.
ஆ ஆ
நாங்க மனிதனாய் பிறந்து நெய்வேலியில கரண்ட் கண்டுபிடிச்சி இன்னைக்கு கொண்டாந்து இங்க லைட்டு போட்டு பெரிய மனம் செத்தத்துக்கு கூத்துட்டு நாங்க லைட்டுக்கு நாங்க எரி விடுறோம்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
நீ சாமி தானே, நீ புளுத்தா பாக்குற.
ஆ அட அறிவு கட்டவனா, எல்லாம் என் செயலால் என் சக்தினால் நடக்கிறது அதெல்லாம்.
ஓ, உங்க படைப்புனால இது இது பூரா உங்க படைச்சு தானே, நீ சாமி தானே.
ஆ ஆமா ஆமாடா.
இங்க வா, இந்த குண்டூச்சில கையை வை, குழாயில கரும்ப கருது இல்லையா பாக்குறேன்.
கொண்டா அந்த கையை கொடு.
ஐயா என்ன குழாய் நீ வைய?
சுகர் கம்மி.
ஓ, அங்க வச்சு வேலை விட்டோம். சரி, அதுதான் போகட்டும்.
சரி.
ஏன் சாமி, இது என்னது?
ஆ எனக்கு என்ன கண்ணு தெரியுது இல்லையாடா?
இது என்னது?
கல்லுடா.
இது கல்.
ஆ
இது ஏன் தண்ணியில போட்டா முழுவுது?
வெயிட் ஆகிறதுனால முழுவது
சாமிக்கு ஒரு புண்டையும் தெரியல, அதுக்கு நீச்சல் தெரியல, முழுவுது. ஓ, ஏ உனக்கு வேற வயிறு உப்புதாப்பா. சரி சாமி, நாமளே பேசி கொண்டாத்தா நெடி நேரம்.
போனால் போகட்டும்.
1008 அவதாரம் எண்ணற்ற பேர்களை கொண்ட என் பெயர் ஸ்ரீமந்த நாராயணாக இருந்தாலும் அகம் என்னும் விளையாட்டு 1008, என் அவதாரமோ 108, அதில் தாங்கிய தசவதாரம் 10.
ஆ ஆஹா. இருந்தாலும் ஆ ஆமா. ஆஹா.
முதல் யுகத்தில் மச்சம், கூர்மம், வராகன், வாமனன், நரசிம்மன், பரசுராமன் இப்படி 6 அவதாரங்களை எடுத்து ஒரு யுகத்தை முடித்தேன்.
ஆ ஆ ஆ சரி.
ஆனா அந்த 6 அவதாரம் பேச நேரம் போகும்.
ஆமாம்மா, அதெல்லாம் வேணா விடு சாமி.
இரண்டாவது யுகத்தில் ராம அவதாரம் எடுத்து ஒரு யுகத்தை முடித்தேன்.
ஆ ஆஹா.
அது ஒரு யுகம் முடிஞ்சு.
அது ஒரு யுகம் முடிஞ்சது.
திரேதா திரேதா 2 யுகம் போன பிறகு
ஆ
ஆமா
துவாபர யுகம் வந்தது.
ஆ
ஆமா ஆமா.
இந்த துவாபர யுகத்தில் நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா?
எப்படி எப்படி?
டைம் உனக்கு கொடுத்த டைமு
நீங்க
நாங்க விட்டு வருவோமா?
உனக்கு அடக்கு வரணும்.
3 மணி நேரம் மறுக்கலாங்க.
மலை சுற்றி நான் பிறந்தேன் மாமனம் மாடி பதற்கு, கண்ணனாக நான் பிறந்தேன் கலியுகத்தை காண்பதற்கு, பரந்தாமன் நான் பிறந்தேன் பாரதம் போல் முடிப்பதற்கு, பூ உலகில் நான் பிறந்தேன் புண்ணியத்தை காண்பதற்கு, கண்ணனாக நான் பிறந்தேன் கலியுகத்தை காண்பதற்கு.
சாமி.
இந்த துவாபர யுகத்தில் என் தாய் ஓ தேவகி ரோகிணி, தந்தை வசுதேவ மன்னன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வசுதேவ மன்னனுக்கும் தேவகி ரோகிணிக்கும் ஆவணி மாசம் அஷ்டமி திதி,
சரிதான். ஆமா.
ஆ
ஓஹோ.
ரோகிணி நட்சத்திரம், சத்திர சங்கார யோகம்,
ஆ ஆஹா.
ஆமா.
ரிஷ்பராசி ரிஷ்பலக்கணத்துல
ஆ
சரி
வடமதுரையில் சிறைசாலையில் புதன்கிழமை இரவு 12 மணிக்கு அந்த
சரி
ஆட்டு அப்பா.
விண்ணுலகை விட்டு இந்த மண்ணுலகை காண்பதற்கு கார்மேக கலர், நீலவர்ண ஆடை, 4 கரம், அழகிய முகம், சங்கு சக்கர கதையுடன் நான் பிறக்கும் பொழுது மாலை சுத்தி போனேன்.
ஆ ஆஹா. ஆ ஆ ஆ ஓஹோ. ஏ சாமி, மாலை சுத்தி பிறந்தியா?
ஆமாப்பா,
மாலை சுத்தி பிறந்தா தாய் மாமனுக்கு ஆகாதும்பாங்களா?
ஆமா. தாய்மாமன் கம்சனை கொல்லணும், இந்த பூமி பாலம் நிற்கணும்,
ஆஹா. ஆ
சரி.
பெருமனுடைய அருந்திய சிரம் பொழுதணும், அதற்கு நான் கண்ணனாக பிறந்திருக்கிறேன்.
ஆமா. சரி.
யா சாமி. ஆ சரி, ஆ சரி, ஆ அது வேணாங்கிறாங்க கொடு.
ஆ
ஆ ஆ
அப்படி இருப்பினும் இப்பொழுது
ஆ
ஆ
என் அர்த்த மக்கள் பாண்டவர்கள்
ஆ
ஆ ஆமா.
இந்த ஒரு விஷயத்தில் இருக்கிறாங்க.
ஆமா ஆமா, தெரியல,
என்ன காரணம் என்று தெரியவில்லை.
ஆ
மாமா வளர்ந்தாமா என்று அழைக்கிறார்கள்.
அழைக்கிறாங்க.
சரி.
பாண்டவர்களை பார்க்க போக வேண்டும்.
ஆமா.
ஆமாமா, புறப்படு போலாம்.
போலாமா?
ஏய்
பொண்டாட்டி
ஆ, நெப்பு கட்ட சாமி ஆகுற நீ.
அப்படி இருந்தாலும் எங்க பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிட்டு தான் போறது நான்.
ஆ. ஓ, போய் சொல்லாததான் போறதில்ல.
சொல்லாத போயிட்டா சண்டைக்கு வந்துடுறாங்களா?
அப்படியா?
அதனால்
இப்ப கூத்து வரமா உங்களுக்கு சொன்னியா?
ஆமாப்பா.
ஆ, சரி சரி.
பாமா ருக்மணி ரெண்டு பேரும் உள்ள இருக்கிறாங்க, கூட்டிட்டு வா.
ஆஹா. ஆ ஆ, அப்படியே ஆகட்டும்.
அவங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு நான் புறப்படணும்.